அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்குமுல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. ரப்பி இஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கெல்லாம் இறுதி தூதராக அனுப்பப்பட்ட, நம்மையெல்லாம் இருளிலிருந்து வெளிச்சத்தின் பால் அழைத்து வந்த, நாமெல்லாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய நேசிக்கப்பட வேண்டிய எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது சொல் செயல் அங்கீகாரத்தை தங்களால் இயன்றளவு தங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த அத்துணை உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இன்னும் குறிப்பாக இந்த சத்திய கொள்கையினை தன்னுடைய வாழ்வியல் நெறியாக ஏற்று வாழ்ந்து மரணித்த வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் அந்த வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் பேரருளும் என்றென்றும் நின்று நீடித்து நிலை பெற வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு எனது உரையை துவங்குகிறேன். அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகில் வாழுகிற ஏராளமான மனிதர்கள் எல்லா விஷயங்களிலுமே ஒரு தனித்துவத்தை, ஒரு தனி சிறப்பை தனக்குள் கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். பொதுவாகவே எல்லா மனிதரிடத்திலும் இருக்கிற யதார்த்த குணமும் கூட, இன்றைக்கு காலையில் நாம் எழுந்ததிலிருந்து ஜும்மாவிற்கு புறப்பட்டு வருகிற அந்த நேரம் வரைக்கும் என்னுடைய ஆடைகளில் எந்த ஆடை சிறந்தது, எதை நான் அணிந்து விட வேண்டும், நான் வாங்கி வைத்திருக்கிற நறுமணப் பொருட்களில் இன்றைக்கு நான் எதை போட வேண்டும், எந்த காலணி நான் அணிந்து வர வேண்டும் என்றெல்லாம் நாம் ஒவ்வொரு பொருட்களாக பார்த்து பார்த்து ஜும்மாவிற்காக தயாரித்து வந்திருக்கிறோம். ஏன் இதை செய்கிறோம் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவிற்கென்று அப்படியான சிறப்பை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் நமக்கு.
இப்படி எல்லா நேரங்களிலும் மனிதர்கள் இருக்கிறார்களா என்றால் இல்லை. ஒரு பள்ளிக்கூடத்திற்கு செல்லுகிற மாணவனிடத்திலும் அதே பள்ளிக்கூடத்திற்கு செல்லுகிற மாணவன் மற்ற நேரங்களில் மக்தப் மதரசாவிற்கோ அல்லது விளையாட்டு திடலுக்கோ செல்லுகிற போது அதே ஆடையோடு வருவதில்லை. அதே மாணவன் ஒரு திருமண சபைகளுக்கோ அல்லது இன்ன பிற விழா நிகழ்ச்சிகளுக்கோ செல்லுகிற போது மற்ற இடங்களில் பயன்படுத்துகிற ஆடையை அங்கு பயன்படுத்துவதில்லை. இதே போன்றுதான் எல்லா மனிதர்களுமே. நான் ஒரு வியாபாரம் ரீதியாக செல்லுகிறேன் என்றால் எந்த இடத்திற்கு செல்லுகிறேன் என்பதை பொறுத்து ஒரு ஆடையும், ஒரு பெரிய ஒரு நபரை நான் சந்திக்க போகிறேன் என்றால் அந்த இடத்திற்கான தேவையான ஒரு ஆடையும், இப்படி என்னை எந்த எந்த இடத்தில் நான் சிறப்புப்படுத்தி காட்ட இயலுமோ, எந்தெந்த இடத்தில் என்னை நான் தனித்துவப்படுத்த இயலுமோ அந்தந்த இடத்திலெல்லாம் மனிதர்கள் பொதுவாகவே தன்னை தனித்துவப்படுத்தி விடுகிறார்கள். ஆனால் நீங்கள் உலகத்தோடு ஒப்பிட்டு இந்த மறுமை சார்ந்த விஷயங்களையும் மார்க்கம் சார்ந்த விஷயங்களையும் நீங்கள் ஒரே தட்டில் வை வைத்து பார்ப்பீர்கள் என்றால் இரண்டும் ஒரு சமமாகவே நிற்க இயலாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் ஃபாத்திர் என்கின்ற அத்தியாயத்தில் முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். நேரம் இருந்தால் படித்து பாருங்கள். சும்மா உரசனல் கிதாப் அல்லதீன ஸ்தஃபைனா மின் இபாதினா, நாம் நம்முடைய அடியார்களிலிருந்து யாரை தேர்ந்தெடுத்தோமோ அவர்களுக்கு வேதத்தை வழங்கியிருக்கிறோம். வமின்ஹும் வாலிமுல் நஃப்சி, அதில் ஒரு சாரார் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்டவர்கள். வமின்ஹும் முக்தஸித், அவர்களில் மற்றும் ஒரு சாரார் நடுநிலையானவர்கள். வமின்ஹும் சாபிக்கும் பில் ஹைராத்தி பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் நன்மை மட்டும் விரைந்து செய்யக்கூடிய ஒரு சாரார் என்று அல்லாஹ் மூன்று சாரார்களை பேசுகிறார். முதல் சாரார் யார்? தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்ட அநியாயக்கார பாவி. என்ன நன்மையும் செய்ய மாட்டான். உலகத்துல வாழ்றதே அவனுக்கு மார்க்கம் ரீதியாக பார்த்தால் இவன் நாளை மறுமையில் அல்லாவிடத்தில் நன்மையை பெறுவதே கேள்விக்குறியான ஒரு வாழ்க்கை. இவன் யார்? தன்னுடைய வாழ்க்கை தானே நாசமாக்கி கொண்டவன். அல்லாவை பற்றிய நம்பிக்கை இல்லை. அவனுக்கு எடுத்து சொல்லப்பட்டது இன்ன பிற அவனுடைய சிந்தனைக்கு எட்டுகிற எல்லா காரியங்களும் அவன் முன்னால் வைக்கப்பட்டு விட்டது, மறுத்து விட்டான். இவன் யார்? அநியாயக்காரன். அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான் நடுநிலையானவர்கள். அதுவும் இருக்குது, இதுவும் இருக்குது, ரெண்டுமே ஏத்துக்கிறோமே. எம்மதமும் சம்மதம் நிறைய பேர் உண்டு. அவங்க அதை ஏத்துக்குருவாங்க, இதை ஏத்துக்கிறேன். கடவுள் இருக்குங்கிற அதையும் ஏத்துக்கிறேன், இல்லைங்கிறியா அதை ஏத்துக்கிறேன், எல்லா பக்கமும் நிற்போம்டா அப்படின்னு ஒரு கூட்டம் உண்டு. இரண்டாவது சாராரை அல்லாஹ் சொல்லிவிட்டு மூன்றாவது சாராரை சொல்லுகிறான், சாபிக்கும் பில் ஹைராத்தி பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் நன்மையை மட்டும் விரைந்து செய்யக்கூடியவர்கள். இந்த மூன்று சாராரில் நான் யார்? நீங்க நன்மைக்காகவே பொருத்தி பார்ப்பீர்களே ஆனால் இந்த முதல் இரண்டு சாரார்களில் நான் இருக்கிறேனா?
நடுநிலையானவனாக இருக்கிறேனா? எப்படியான நடுநிலை இருந்தாலும் சரிதான், அட்டி வாங்கிடுவாரு, விபச்சாரம் செஞ்சுக்கிடுவாரு, சிகரெட்டு புடிச்சுக்கிட்டு தொழுகைக்கு வந்துருவாரு. கரெக்டா மகரிப் தொழுகை வாங்க சொன்னதுக்கு அப்புறம் பாய் டீ கடை நிப்பாரு. அவர் ஊதிட்டு பள்ளியாசலுக்கு வந்தா தான் அவருக்கு ஒரு ராகத்து கிடைக்கும். பள்ளிக்கு வந்த ஒரு ராகத்தும் ஊதுன ஒரு ராகத்தும் கிடைக்கும். நன்மையும் செய்வாரு, தீமையும் செய்வார். இரண்டையும் கலந்து செய்யக்கூடிய அந்த பட்டியலில் இருக்கிறோமா, அல்லது நன்மையை மட்டும் தேர்ந்தெடுத்து செய்கிற ஒரு மக்களாக நாம் இருக்கிறோமா? இதுதான் நமக்கு நாமே கேட்க வேண்டிய கேள்வி. ஒவ்வொரு ஜும்மாவுடைய உரைகளிலும் ஏராளமான உபதேசங்கள் சொல்லி தெரிய வேண்டிய தேவையில்லை. ஒரு ஆர்வமாக நானாக ஒரு விஷயத்தில் என்னை நானே ஈடுபடுத்திக் கொள்கிற போது என்னை அறியாமல் அதற்குள்ளாக நான் புகுந்து விடுவேன். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குர்ஆனே ஓத தெரியலைங்க, குர்ஆன் எடுத்து படிச்சதில்லை, குர்ஆன்னா என்னன்னே தெரியல, பார்த்ததே கிடையாது. ஆனால் குர்ஆனுடைய வசனத்தை மொழிகிறார். ஏன்? அவர் அந்த விஷயத்திற்குள்ளாக தானாகவே கொண்டு வரப்படுகிறார். முஸ்லீம் ஸ்கூல்ல எத்தனையோ முஸ்லீம் அல்லாத பிள்ளைகள் படிக்கிறார்கள், குர்ஆனுடைய வசனத்தை மொழிகிறார்கள். சமீபத்தில் வலம் வந்த வீடியோக்கள் பார்க்கும் போதே அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. ரப்பி சிதினி இல்மா எல்லா முஸ்லீம் பிள்ளைங்களும் சொல்றாங்க. அந்த பிள்ளைக்கு அது பரிச்சயமாக்கப்படுகிறது, பழக்கமாக்கப்படுகிறது. கேட்கும் போது அழகா சொல்லுது. ஏன்? அதுக்கு தெரியாம உள்ள வந்துருச்சு அது. ஏன்னா எல்லாம் செய்யும் போது நானும் தனிச்சு செய்யறேன்ல. ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்க யோசிச்சு பாருங்க. ஒருவர் குர்ஆனே ஓத தெரியாத ஒருவர் ஒவ்வொரு ஜும்மாவிற்கும் வருகிறார். சூரத்துல் ஆலா தெரியுமான்னா தெரியும். சப்பி இஸ்ம ரப்பிக்கல் ஆலான்ற அந்த சூரா நிறைய பேருக்கு பரிச்சயம். ஏன்? ஜும்மாவுக்கு வந்துருவாரு. ஜும்மாவுக்கு வந்தா இமாம் ஓதுவாரு, ஆட்டோமேட்டிக்கா அது பாட்டு உள்ள காதுல போய் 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 பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்னு ஆழமா உள்ளத்துல இருக்குது. சூரத்துல் ஃபாத்தியா இன்னைக்கு வரைக்கும் மறக்காம இருக்குன்னா என்ன காரணம்? நம்மை அறியாமலே நம்முடைய உள்ளத்தில் புகுத்தப்பட்டவைகள். நம்மை அறியாமே நாமாகவே அதை கேட்டு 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 பழக்கமாக்கி நமக்குள்ளாக பிக்ஸ் பண்ணிட்டோம். எப்பயுமே இதை ஓதணும்னு. ஒவ்வொரு விஷயமும் அப்படித்தான். நான் எவ்வாறு ஆர்வம் கொள்கிறேனோ அதே போன்று எனக்கு புகுத்தப்படும். ஆர்வம் இல்லாம எப்படி புகுத்தப்படுதுன்னா, ஒரு ஆர்வத்தோட நான் ஒரு அமலை செய்யும் போது எவ்வளவு ஸ்பீடு இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ரசூலுல்லாஹ் ஜும்மாவுடைய உரையில் காஃப் வல் குர்ஆனில் மஜீத் ஓதுவாங்க. அவங்க ஓதுறதை கேட்டுதான் நாங்க மனப்பாடம் பண்ணோம்னு சஹாபாக்கள் சொல்றாங்க. இங்க என்ன விளங்கணும்னா, ஒரு ஆர்வத்தோடு நான் ஒன்றை செய்கிற போது ஆர்வம் இல்லாமல் செய்கிற அந்த அமலை விட இதுக்கு பவர் உண்டு, வெயிட் உண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஏராளமான சஹாபாக்கள் நன்மை என்று சொல்லப்பட்டால் இதை செய்யுங்க, இது நன்மை இருக்குன்னா ஸ்பீடு கொஞ்சம் கூடவே இருக்கும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் மற்றும் ஒரு வசனத்தில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து சொல்கிறான். சொல்ல வேண்டிய, கேட்க வேண்டிய மிக முக்கியமான அற்புதமான வரலாறு. அதிகமாக ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து கேள்விப்பட்டிருக்கலாம், இருந்தாலும் ஒரு நினைவிற்கு கொண்டு வருகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தனித்தன்மையை தன் திருமறை குர்ஆனில் படம் பிடித்து காட்டுகிறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் குழந்தையை கொடுக்கல, குழந்தையே இல்லை. ரொம்ப நாளாகுது ரொம்ப நாளாகுது அல்லாட்ட கேட்கிறாரு, கதறாரு, கெஞ்சுறாரு. ஒரு கட்டத்துல அல்லாட்ட எப்படி பிரார்த்திக்கிறாருன்னா, ரப்பி லா ததர்னி ஃபர்தா, யா அல்லாஹ் என்னை இந்த உலகத்தில் தன்னந்தனியாளாக விட்டு விடாதே, வன்த கைருல் வாரிசீன், யா அல்லாஹ் நீதாண்டா வாரிசை தர்றவன், எனக்கு எப்படியாவது ஒத்த வாரிசை கொடுத்துட்றான்னு கெஞ்சுறாரு. அல்லாஹ் அதுக்கப்புறம் தான் வாரிசை கொடுத்தோம்னு தொடர்ச்சியாக பேசுகிறான். வஹப்னா லஹு யஹ்யா, அவருக்கு யஹ்யா என்ற பிள்ளையை கொடுத்தோம். நம்ம தான் பெயர் வச்சோம்னு அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. பிள்ளையை கொடுத்ததே ஒரு ஸ்பெஷல், அவருக்கு பேரை நம்ம தான் வச்சு கொடுத்தோம்னு நல்லா சொல்லிட்டு அவருக்குள்ள ஸ்பெஷல் என்ன தெரியுமா? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அவர் நம்மை துதித்தார், நம்மை பிரார்த்தித்தார், ரகசியமாக செய்தார். அவங்க ரெண்டு பேருமே வஹும் சாபிக்கும் பில் கைராத், நன்மன்னா டாப்ல நின்றாங்க. ஒரு நன்மன் வந்துருச்சுன்னு வைங்களேன், அவங்கள மாதிரி ஸ்பீடு வேற யார்கிட்டையும் இல்லைன்னு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய துணைவி குறித்தும் அல்லாஹ் பேசுகிறான். கவனிக்க வேண்டிய அம்சம் என்னன்னா, அல்லாஹ் எனக்கு அதை தரல, அதனால நான் செய்யல. நிறைய பேர் காரணம் சொல்றது அதுதான். ஏன் பாய் தொழுக வரல, ஒன்னும் வியாபாரம் மாறி போய்கிட்டு இருக்குது, இன்ஷா அல்லாஹ் சரியாகணும் வந்துருவோம் பாய். அல்லாஹ் தரலன்றால இவர் வரமாட்டார். ஒரு சில ஆட்கள் எப்பயுமே கவலையாவே இருக்கு. என்னங்க மனசு ஏதோ செய்துங்க, என்னங்க ஏதோ செய்துங்க, என்னன்னே கடைசி வரையும் கண்டே பிடிக்க முடியும். ஏன் நிம்மதி இல்லை நான் தொழுகைக்கு வரமாட்டேன், நிம்மதி இல்லை நான் அதை செய்ய மாட்டேன், நிம்மதி இல்லை அதை செய்ய, இப்படின்னு எல்லாத்துக்குமே காரணத்தை கற்பிக்கிற மனிதர்கள் இந்த வரலாற்றை உள்ளத்தில் ஏந்தி பிடிப்பார்கள் என்றால் ஒரு காலத்திலும் காரணம் சொல்ல மாட்டோம். ஒரு உலகத்துல இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா, இந்த சமகாலத்துல இருக்கிறதுலே பெரிய கஷ்டம் எது தெரியுமாங்க? பிள்ளை இல்லாத கஷ்டம். பொருளாதாரத்தை கோடி கோடியாக வைத்திருக்கிறவர்கள் கூட அல்லாவிடத்திலிருந்து ஒரு பிள்ளையை பெற்றுவிட முடியாதா என்று என்கிறார்கள். ஏறாத ஆஸ்பத்திரி இல்லை, பண்ணாத டெஸ்ட் இல்லை, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்ப பாக்குறாள்லாம் கேக்குது, இல்ல இல்ல. இந்த ஒத்த வார்த்தை இருக்குத, ஒட்டுமொத்த உள்ளத்தில் நான் கட்டி வைத்த கோட்டை உடைத்து சுக்குநூறாக்கி விடும். எவ்வளவு பெரிய ஜாம்பவானா இருக்கட்டுமே, இந்த வார்த்தை இருக்குத. உங்களுக்கு எத்தனை பிள்ளைன்னு கேட்டா முடிஞ்சிச்சு, அழுதுருவாரு. சில பெண்மணிகள் கூட வீட்டை விட்டு வெளியே போகாத காரணம் என்ன? இப்படிலாம் கேட்டுருவாங்களோ, கேட்டுட்டா நம்ம என்ன பதில் சொல்றது, அதனாலே போக மாட்டாங்க.
உலகத்துல இதை விட வேற கஷ்டம் இருக்குதாங்க ஒரு மனுஷனுக்கு? அல்லாஹ் அதை சுட்டி காட்டித்தான் நமக்கு பாடம் நடத்துகிறான். பாரு, அவருக்கு நம்ம கொடுக்கல, லேட்டா தான் கொடுத்தோம், இருந்தாலும் நன்மையில் அவர் சோடை போகவில்லை. தந்தா தான் செய்வேன் அவர் இல்ல, கேட்டு பார்த்தேன் கிடைக்கல, அதனால செய்ய முடியாதுன்னு போகல. நீ ஏன் அப்படி இருக்கிற நல்லா நம்ம கேட்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை அல்லாஹ் சொல்லுகிறான். ஒட்டுமொத்த கூட்டத்தையும் காப்பாத்தி கடலை பிளந்து அந்த பக்கம் கொண்டு வந்து அல்லாஹ் விட்டுட்டான். விட்டதுக்கு அப்புறம் சமூகத்தார் இப்படி நிக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்தை எல்லாம் விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க. வேகமா விரந்து அல்லாஹ் இடத்துல வந்து நிக்கிறாங்க. அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் உங்களை பார்த்து கேட்கிறா, உமா ஆஜலக்கான் கௌமிக்கையா மூசா, மூசாவே உம்முடைய கூட்டத்தாரை விட்டு உம்மை விரைந்து வர செய்தது ஏன்? ஏன் இவ்வளவு ஸ்பீடா வரணும்? அல்லாஹ் நீ என்னை பொரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்தேன். நான் வர்றாங்க சரிதான், பத்தோட பதினொன்னா நான் வந்தா அது சரி இருக்காது தானே, அதுல ஒரு ஸ்பெஷல் இருக்காது தானே, அதனால நான் தனியா வந்தேன், நீ என்னை பொருந்திக்கணும்னு வந்தேன்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் காரணம் சொல்றாங்க. நீ கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான அம்சம், நான் இந்த உலக வாழ்க்கையில் எத்தனையோ அமல்களை செய்கிறேன். தொழுக ஒவ்வொரு நாளும் ஐவேளை தொழுகை தொழுகிறோம், ஓகே ரைட், கடமை தொழ வேண்டும். இதற்கு பிறகாக நான் செய்ய வேண்டிய சுன்னத்தான நஃபீலான அமல்கள் எத்துணை? அல்லாவிடத்தில் என்னை நான் தனித்து சிறப்பித்து காட்டுவதற்கான அமல்களை செய்து விட்டேனா? நோன்பு பிடிக்கிறோம், முப்பது நாள் நோன்பு பிடிச்சாச்சு, அதுக்கப்புறம் சுன்னத்தா நோன்புலாம் பிடிச்சாச்சா? தர்மம் கொடுக்கிறேன், என்கிட்ட இருக்கிற காசு நான் நோன்பு பெருநாளைக்கும் அஞ்சு பெருநாளைக்கும் கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் தர்மமே இல்லையா? எந்தெந்த விஷயங்களில் என்னை நான் தனிப்பித்து காட்ட வேண்டுமோ என்னுடைய ரப்பிடத்தில் நான் அப்படி தனிப்பித்து காட்டினால்தான் சிறப்பை பெறுவேன். அல்லாஹ்க்கு அதுதான் பிடிக்கும். எல்லாம் தொழுதாங்க, நானும் தொழுவேன், ரைட், எல்லாத்துக்கும் கொடுக்குற அந்த நன்மை தான் அவனுக்கு போயிட்டு வா. எல்லாம் தொழுதாங்க, ஆனா அவனை விட நீ கொஞ்சம் கூட தொழுத பாரு, உனக்கு இதான்டா கிஃப்ட் போ. எல்லாம் நோம்பு பிடிச்சாங்க, முப்பது முப்பது முப்பதுன்னு போச்சு, நீ மட்டும் நாற்பத்தஞ்சு முடிச்ச பாரு ஒரு வருஷத்துக்கு, விதத்தில் சுண்ணத்து நபீல் சேர்த்து முடிச்ச பாரு, போலாம், உண்மை அள்ளிக்கிட்டு போ. எல்லாம் தர்மம் கொடுத்தாங்க, ஓகே ரைட், நீ என்ன பொருந்திக்கிறணும் கூடுதலா கொடுத்த பாரு, எப்ப கேட்டாலும் கொடுத்த பாரு, அதுக்கு இந்த வச்சுக்கப்போ. அல்லாஹ்வுடைய ஸ்பெஷலே அதாங்க. அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனை நமக்கு அறிமுகம் செய்வதே அப்படித்தான். மன் ஜாஅ பில் ஹஸனா, யார் நம்மிடத்தில் ஒரே ஒரு நன்மை கொண்டு வருவாரோ, ஒத்த நன்மை கொண்டு வா, ஒன்னே ஒண்ணு, ஒண்ணு செஞ்சிட மாட்டியா? நீ ஒருவேளை ஒன்னை மட்டும் கொண்டு வந்தா கூட பலவு அசுர அம்சாரிகா, அது போன்று பத்தை கொடுத்து விடுவோம். ஒண்ணு கொடுத்து பத்து கொடுத்தா எவ்வளவு பாக்கியம் பொருந்தியவன்.
கணக்கு பண்ணுங்க, நான் எவ்வளவு நன்மை செய்ய வேண்டும், அல்லாவிடத்தில் என்னை நான் எப்படியெல்லாம் தனிப்பித்து காட்ட வேண்டும் யோசித்து பாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல போர்க்களம், பொதுவாகவே போர்க்களத்திற்கு யார் செல்ல வேண்டும் யார் செல்லக்கூடாது என்ற நிபந்தனை குர்ஆனில் உண்டு. பெண்கள் போர்க்களத்துக்கு வரக்கூடாது, சிறுவர்கள் வரக்கூடாது, முதியவர்கள் போர்க்களத்துக்கு வரக்கூடாது, இவங்களுக்கெல்லாம் போர்க்களம் தடை. ஊனமுற்றவர்களும் அதே நிலைதான். ஒரு ஆள் கண்ணு தெரியல, போர்க்களம் கட கடமையான கடமெல்லாம் இல்லை, வரவே வேண்டாம், குர்ஆன் ரூல் படி. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல அப்துல்லா பின் அம்ர் பின் அல் ஜமூஹ் என்கின்ற ஒரு நபித்தோழர் உண்டு. முஆது முஅவ்வித் என்கின்ற இந்த இரண்டு சிறுவருடைய தந்தை அவர். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் பத்ர் போர்க்களத்துல வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நானும் போர்க்களத்துக்கு வரேன், என்னையும் கூட்டிட்டு போங்களேன். ரசூல்லா இல்ல அப்படின்னு போயிட்டு வாங்கன்னு அனுப்பிட்டாங்க. ஏன் நபிகளார் திருப்பி அனுப்பினார்கள்? செய்திகளை புரட்டுகிறோம். வகுவ அர்ஜா, அவரோ நொண்டிக்காலுடையவராக இருந்தார், கால் கொஞ்சம் ஊனம். ஆத்தாரு பத்ர் போர்க்களத்தை ரசூலா திருப்பி அனுப்பிட்டாங்க. உஹது போர்க்களத்திலையும் திரும்பி ரசூல்லாட்ட வராரு. அல்லாஹ்வுடைய தூதரன், இப்ப போர்க்களத்துக்கு கூட்டிட்டு போங்கன்னா கூட்டிட்டு போக மாட்டாங்க. ஆள் தெளிவாயிட்டார். கேட்கிற கேள்வியை பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இன் காத்தல் தூ ஃபி சபீலில்லா ஃபைனான, ஒருவேளை நான் போர்க்களத்துல கலந்துக்கிட்டு அதே போர்க்களத்தில் நான் கொல்லப்பட்டால் எங்க இருப்ப ரசூல்லா? ரசூல்லா பில் ஜன்னா, சொர்க்கத்துல இருப்பீங்கன்ட்டாங்க. அடுத்து திரும்ப கேட்கிறார், ஒருவேளை அதே போர்க்களத்தில் நான் கொல்லப்பட்டால் ஆதிகி ரிஜிலி சஹீகத்தன் ஃபில் ஜன்னா, ஒருவேளை என்னுடைய இந்த ரெண்டு காலும் சொர்க்கத்துல சரியாயிருமா அல்லாஹ்வுடைய தூதரே? ஆமா சரியாயிரும். உடனே விரதமாக போர்க்களத்தில் கலந்து கொள்கிறார். கலந்து கொண்ட அந்த தோழர் போர்க்களத்தில் கொல்லவும் படுகிறார். கேட்டு பேச்சு அங்க முடிஞ்ச அடுத்த மாத்திரத்தில் போர்க்களத்தில் நிற்கிறார். போர்க்களத்தில் கொல்லவும் பட்டு விட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களம் முடிந்து ஜனாசாக்கு அருகில் வந்து பேசுகிற போது அவருடைய ஜனாசாவை பார்த்து சொன்னார்கள், கான்னி அன்புரு இலைக்க ஹாதிஹி ரிஜ்லி சஹீஹத்தன் ஃபில் ஜன்னா. இவருடைய இந்த ஜனாசாவிற்கு அருகில் வந்து நின்று பேசுகிற போது சொன்ன வார்த்தை, இவரை இரண்டு கால்களும் சரியான நிலையில் சொர்க்கத்தில் நான் போக பார்க்கிறேன். நடந்து போய்கிட்டு இருக்கிறார். சொர்க்கத்துக்குள் ஆள் போயிட்டாரு, ரெண்டு காலும் சரியாயிருச்சு, உள்ள ஆள் போயிட்டே இருக்கிறாரு. எப்படியான சிறப்பு! எனக்கு சொர்க்கம் கிடைக்குது, சொர்க்கத்துல எனக்கும் தனி சிறப்பை அல்லாஹ் தருகிறான் என்றால் அதில் கொஞ்ச நேரத்தை கூட நான் வீணடித்து விட மாட்டேன் என்று வாழ்ந்து காட்டிய தோழர். உடலில் குறை இருந்தும் கூட இவர் இப்படி இருக்கிறார் என்றால், உடலில் குறை இல்லை, என்னுடைய மனதிலும் குறையில்லை. அல்லாஹ் என்னை எந்த அளவிற்கு கண்ணியப்படுத்த இயலுமோ அந்த அளவிற்கு கண்ணியப்படுத்தி விட்டான். ஆனாலும் கூட நன்மையை விரைந்து செய்கிற நான் எப்படி இருக்கிறேன்? நன்மையை நான் ஸ்பீடா தான் செய்கிறேன் நான், இல்ல நன்மையில கொஞ்சம் ஸ்லோ இருக்குதா? யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய உள்ளத்தில் கை வைத்து கேட்க வேண்டிய மிக முக்கியமான கேள்வி. அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனே மற்றும் ஒரு வசனத்தில் சொல்லுகிறான், அயஹ்சபூன அன்னமா நுமித்துஹும் மின் மாலி வ பனீன். இந்த மனிதர்களுக்கு பொருளாதாரத்தையும் பிள்ளை செல்வத்தையும் கொடுத்து விட்டதால் அவர்களுக்கு நான் நன்மையை விரைந்து வழங்குகிறோம் என்று நினைத்து விட்டார்களா? உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்துட்டோம், பிள்ளை செல்வத்தை கொடுத்து விட்டோம் என்பதால் நீங்கள் நம்மிடத்தில் சிறந்தவர்களா? இல்லை. யார் இணை வைக்காமல் அல்லாவிற்கு அஞ்சியவர்களாக, யார் இந்த உலகத்தில் நன்மையை விரைந்து செய்கிறவர்களாக, யார் அல்லாவிற்கு அஞ்சி பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் நம்மிடத்தில் விரைந்தவர்கள், அவர்கள்தான் நம்மிடத்தில் நன்மையை விரைந்து செய்தவர்கள் என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான். நீ கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? நான் அல்லாஹ்வால் அருள் செய்யப்பட்டவன் என்பதை பொருளாதாரத்தை வைத்து கணக்கு செய்யாதீங்க. அல்லாஹ்வால் நான் பொருந்தி கொள்ளப்பட்டவன் என்பதை பிள்ளைகளை வைத்து கணக்கு செய்யாதீங்க. அல்லாஹ் அதை பேசவே இல்லை. ஒருவேளை அப்படி கொடுத்திருந்தா அது நம் புறத்திலிருந்து உங்களுக்கு வழங்கப்பட்ட அருள் என்று நினைத்துக் கொண்டீர்களா? இல்லவே இல்லை. நீங்க நன்மையிலே இருக்கிறீங்க, நன்மை செஞ்சதுனால இதெல்லாம் உங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டோம் இருக்குதா? இல்லவே இல்லை. நீங்கள் எப்போது நன்மையில் இருப்பீர்கள்? இது இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா நன்மையில இருப்பீங்க. யோசித்துக் கொள்ளுங்கள். நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி, நான் ஒவ்வொரு வாரமும் கேட்கிற ஏராளமான உபதேசங்கள், எத்தனையோ உபதேசத்தை கேட்டுவிட்டோம். நன்மையில் எவ்வளவு ஸ்பீடா இருக்கிறோம். என்னுடைய உலகம் சார்ந்த தேவை என்றால் எவ்வளவு விரைவாக இருக்குமோ வேண்டுமோ அவ்வளவு விரைவாக இருக்கிறோம். இன்றைக்கு ஜும்மாவுடைய தினம், சில ஆயிரங்களை சில லட்சங்களை கூட நாம் விட்டு விட்டுத்தான் ஜும்மாவிற்கு வந்திருக்கிறோம். இந்த ஒரு மணி நேரத்துல எவ்வளவு நாள் பார்க்கலாம், ஏன் வந்தோம்? அதை விட இதுதான் எனக்கு பெஸ்ட். அந்த நன்மையை விட, அந்த உலக பொருளாதாரத்தை விட ஒரு மணி நேரம் நான் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வதால் அதை விட அல்லாஹ் நான் கூட கொடுப்பான்ற நம்பிக்கை, அதனால வந்தோம். ஏன் இதே நம்பிக்கை மற்ற மற்ற அமல்களுக்கு வருவதில்லை? மற்ற மற்ற தொழுகை சார்ந்த விஷயங்களுக்கு ஏன் வருவதில்லை? மற்ற மற்ற பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிற விஷயத்துக்கு ஏன் வருவதில்லை? இப்படி எல்லா விஷயத்திலும் உங்களை நீங்களே கேள்வி கேட்டு அல்லாஹ்வுடைய பாதையில் உங்களை நீங்களே தனித்து காட்டுகிற இந்த உலகம் சார்ந்த விஷயங்களில் மனிதர்களுக்காக தன்னை தனித்து காட்டுகிற ஒவ்வொருவருமே அல்லாவிற்கு பயந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நான் இருக்கிறேன், அல்லாவிடத்தில் தான் நான் சிறந்தவனாகவும் தனித்தவனாகவும் பார்க்கப்பட வேண்டும் என்ற அந்த ஒரு எண்ணத்தோடு அல்லாவிடத்தில் நன்மைகளை விரைந்து செய்கிற ஒரு நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் உங்கள் குடும்பத்தாரையும் என் குடும்பத்தாரையும் ஆக்கி அருள்வானாக. வாக்குறது ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிவாசல் கட்டுமான பணிக்காக நம்மை நாடி வந்திருக்கிறார்கள். வேளச்சேரி பகுதியில பள்ளிவாசலுடைய மாடியில ஷெட் அமைப்பதற்கு அவர்களுக்கு ஏறத்தாழ ஒரு எட்டு லட்சம் ரூபாய் தேவை இருப்பதாக சொல்லியிருக்கிறார். இந்த பள்ளிவாசலுக்கான நன்மைகள், பள்ளிவாசலுக்கு நான் கொடுக்கிற பொருளாதாரத்தின் மூலம் நான் நாளை மறுமையிலும் இம்மையிலும் பெறுகிற நன்மைகள், அதனால் செய்யப்படுகிற தாவா பணிகள், இதையெல்லாம் நாம் அறிந்து கொண்டால் எப்போது என்னிடத்தில் பள்ளிவாசலுக்கு என்று கேட்கப்பட்டாலும் யாரும் ஒரு ரூபாயை கூட கொடுக்காமல் இருக்க மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மம்பனா மஸ்ஜிதன் லில்லா பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. யார் அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்காக பொருளாதாரத்தை போட்டு இந்த உலகத்தில் ஆலயத்தை கட்டி எழுப்புகிறாரோ அல்லாஹ் அவருக்கு சுவனத்தில் ஒரு மாளிகையை கட்டாமல் இருப்பதில்லை, அல்லாஹ் அவருக்கு சுவனத்தில் ஒரு மாளிகையை கட்டி எழுப்புகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உபதேசம் செய்தார்கள். அதே போன்று கூடுதலான செய்தி என்னவென்றால், ஒவ்வொரு அமல்களுக்குமான நன்மைகளுக்கு கூலிகள் ஏராளம் உண்டு. ஒருவர் தொழுகிறார், தனியாக தொழுகிறார் என்றால் அவர் செய்கிற அந்த அமலுக்கான கூலியை அவர் பெற்றுக் கொள்வார். ஒருவர் குர்ஆன் ஓதுகிறார் என்றால் அவர் ஓதுகிற குர்ஆனுடைய வசனங்களின் எண்ணிக்கைக்கேற்ப அவர் நன்மைகளை பெற்றுக் கொள்வார். இப்படி ஒருவர் ஒவ்வொரு அமல்களையுமே தனித்தனியாக ஒரு வீடுகளில் வீடுகளில் அமர்ந்து செய்தால் அதற்கான நன்மைகளே வேறு. ஆனால் ஒருவர் பள்ளிவாசலுக்கென்று வந்து விட்டால் பள்ளிவாசலில் ஒன்று கூடி செய்யப்படுகிற அமல்களுக்கென்ற கூலிகள் கணக்கில்லாமல் பிரிந்து செல்கிறது. நான் தொழுகிறேன்னா எனக்கு மட்டும் நன்மை இல்லை. இவ்வளவு பேர் ஜும்மாவுக்கு வந்திருக்கிறோமே, இவ்வளவு பேரும் ஜும்மாவுக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு மஹல்லாவாசிகளும் இங்கு நாம் தொழுகை நிறைவேற்றுகிறோம். தொழுகை விட்டு திக்ரு செய்வோம், அதற்கு பிறகு துவா செய்வோம். ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து குர்ஆன் ஓதிட்டு போவோம்னு சில பேர் நினைக்கலாம். அத்துணை நன்மைகளை நீங்களும் பெற்றுக் கொள்வீர்கள் உள தூய்மையோடு செய்தால். அந்த நன்மைகளின் கூலிகளை அப்படியே குறைவில்லாமல் யாரெல்லாம் இந்த ஆலயத்தை கட்டியெழுப்பதற்காக போராடினார்களோ, பாடுபட்டார்களோ, செலவிட்டார்களோ அனைவருக்குமாக அல்லாஹ் கொடுக்கிறான். இஸ்லாத்தில் உள்ள ஸ்பெஷலே அதுதான். ஒரே ஒரு காரியத்துக்கு நான் உதவி செஞ்சா அல்லாஹ் என்னை அப்படியே விட்டு விடுவதில்லை. கொடுத்துட்டியா, பள்ளிவாசல் அங்க அமல் செய்யறாங்களா, அதே அமலுக்கான கூலி உனக்கு உண்டு. நம்ம யோசிக்கலாம், நான் தான் செய்யலையே, அப்படி தருவாங்களா, அப்படி இஸ்லாம் சொல்லுதா? சொல்லுது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் சொன்னார்கள், மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹஸனத்தன், யார் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அழகிய நடைமுறையை உருவாக்குகிறாரோ அவருக்கும் அதே போன்ற கூலி இருக்கிறது. யோசிச்சு பாருங்க, நான் மௌத்தா போயிட்டாலும் கூட நான் இந்த பள்ளிவாசலுக்காக ஒரு பொருளாதாரத்தை செலவிடுகிறேன், ஒரு பகுதியை எடுத்துக் கொள்கிறேன், ஒரு முசல்லா அளவிற்கான இடத்தை நான் எடுத்துக் கொள்கிறேன். நான் மௌத்தா போயிட்டேன், ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆகி மறுமை நாள் வருதுன்னு வைங்க. உதாரணத்துக்கு மறுமை எப்போதும் வரலாம். மறுமை வரைக்கும் யாரெல்லாம் இங்கு நின்று தொழுது வணங்கி வழிபட்டு அல்லாவிடத்தில் அமல் செய்கிறார்களோ அத்துணை கூலிகளும் அவருக்கும் உண்டு. அதே நன்மையில் ஒரு துள்ளி கூட குறைந்து விடாமல் அல்லாஹ் எனக்கும் அதை எழுதி வைக்கிறான். இப்படியான அளப்பெரிய சங்கிலி தொடரான நன்மைகள் பொருந்திய பள்ளிவாசலுடைய பணிக்காக எப்போது கேட்டாலும் என்னிடத்திலிருந்து ஒரு தொகை இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் மரணிக்கும் வரைக்கும் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்து இந்த அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்காக ஒரு எட்டு லட்சம் ரூபாய் தேவை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களால் முடிந்த தொகையை கொடுங்கள். கொடுக்க முடியாதவர்கள் செல்வந்தர்களை கைகாட்டி அவரிடத்திலிருந்து பொருளாதாரத்தை பெற்றுக் கொடுங்கள். அல்லாஹ் நாளை மறுமையில் சுவனத்தில் உயர்ந்த சுவனமான ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை தருவதற்கு போதுமானவன். வாஹிரு தவானி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.